வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வருகின்ற 5ஆம் தேதி நடைபெறுகிறது. 8ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகிறது. இந்த நிலையில்தான் ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்யலாம், கடைசி தேதி 18ஆம் தேதி என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் முதலாவதாக திமுக வேட்பாளரை அறிவித்துள்ளது. சந்திரகுமார் என்பவரை அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதிமுக புறக்கணித்துள்ளது. ஆனால் எடப்பாடி எதற்கும் லாயக்கு இல்லை என்று கூறி தனது மகன் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்களை ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை களம் இறங்க வைக்கப் போவதாகவும் இரட்டை இலை சின்னத்தை கேட்டு தேர்தல் ஆணையத்திற்கு கடிதங்களும் அனுப்பியிருக்கிறார். ஒருவேளை இரட்டை இலை சின்னம் கிடைக்காத பட்சத்தில் வேறு புதிய சின்னத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளும் இது அமைக்கும். காரணம், தனது மகன் எதிர்காலத்தை நோக்கி அரசியல் பயணம் என்று பலரும் கூறி வருகிறார்கள். ஆனால் அதிமுக கடந்த விக்கிரவாண்டி தேர்தலையே புறக்கணித்த பொழுது தொண்டர்கள் கடும் அதிருப்தியில் இருந்தார்கள். ஆனால் இந்த முறையும் தொண்டர்கள் அதிருப்தி அடையக்கூடாது, அதிமுகவின் ஓட்டுக்கள் வேறு எந்த கட்சிக்கும் செல்லக்கூடாது என்பதை முழு மனதோடு இந்த முடிவை எடுத்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். ஒரு ஆண்டு காலத்திற்காக இந்த இடைத்தேர்தலில் எனது மகனை நிறுத்துவதால் எனக்கு எந்த ஒரு பயனும் அல்ல, இருந்தாலும் எனது மகன் அதிமுகவின் தோல்விற்கு காரணமாகிவிடக்கூடாது, எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்திருப்பதாக நேற்று தெரிவித்திருந்தார். மேலும் இரட்டை இலை சின்னம் வருவதற்கு தாமதமாகவோ அதற்கு பல சூழ்ச்சி வேலைகளை எடப்பாடி செய்தாலோ புதிய சின்னத்தில் போட்டியிடுவார் என்றும் தொண்டர்கள் முழு மனதோடு எங்களுக்கு ஆதரவுகளை தருவார்கள் என்றும் பிரச்சாரத்தை மேற்கொள்ள உள்ளதாக தகவல்களும் வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ்ஐ பொறுத்தளவிற்கு ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் கிட்டத்தட்ட ராமநாதபுரத்தில் மக்களவைத் தேர்தலிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களது வேட்பாளரை தோற்கடித்து இரண்டாவது இடத்திற்கு வந்தவர்தான் ஓபிஎஸ் அவர்கள். எடப்பாடியை விட அதிமுகவின் தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு கூடுதலான ஆதரவுகளை எப்பொழுதுமே வழங்கி வருகிறார்கள். அந்த வரிசையில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலிலும் அமைந்தால் நிச்சயம் 2026 ஓபிஎஸ் கைக்கு அதிமுக செல்லும் என்பதை சுட்டிக்காட்டிதான் இந்த முறை இந்த இடத்திற்கு தனது மகனை தேர்வு செய்திருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும் என்றும், ஏனென்றால் களத்தில் இறங்குவதற்கே பயப்படக்கூடிய எடப்பாடியா சட்டசபை தேர்தலை சந்திப்பார் என்றால்.